தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். போதைப்பொருள் விற்ற பாஸ்டர் கைது என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கின்றோம். சமீப காலமாக தமிழகத்தில் கஞ்சா புழக்கம், போதை புழக்கம் அதிகமாகியுள்ளது. கஞ்சாவை கட்டுப்படுத்த முடியவில்லை, போதைப் பொருட்கள் விற்பனையையும் கட்டுப்படுத்த முடியவில்லை. ஆளும் திமுகவை சார்ந்தவர்களே, விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்தவர்கள், காங்கிரஸ் அதிமுகவை சார்ந்தவர்கள் இந்த கஞ்சா விற்பனையில் அதிகமாக ஈடுபட்டுள்ளனர். அடிக்கடி கைது செய்யப்பட்டு வருகின்றனர். இந்த கட்சியினுடைய பொறுப்பாளர்களே கஞ்சா விற்பனை செய்கிறார்கள், கைது செய்யப்பட்டு வருகின்றனர். தற்பொழுது போதைப்பொருள் விற்ற ஒரு பாதிரியார், கிறிஸ்தவ பாதிரியார் பாஸ்டர் கைது செய்யப்பட்டுள்ளார். மும்பையை சார்ந்த விமல்ராஜ், இவருக்கும் அந்த பகுதியில் உள்ள விஜயகுமார் மகள் வைசாலிக்கும் காதல் ஏற்பட்டது. இருவரும் திருமணம் செய்து கொண்டனர். ஒரு பெண் குழந்தை உள்ளது. சென்னையில் வசித்து வந்தனர். கிளாம்பாக்கத்தில் உள்ள அட்வென்டிஸ்ட் சபையில் இவர் போதகராக உள்ளார், பாஸ்டராக உள்ளார் விமல்ராஜ். இவர்களுக்கு இடையே அடிக்கடி சண்டை வந்துள்ளது. திடீரென்று இவர்களுக்கு திருமணம் 2020ஆம் ஆண்டு திருமணம் நடைபெற்றது. திருமணமாகி 4 ஆண்டுகள் ஆகின்றன. தங்களுடைய மகள் மரணமடைந்து விட்டதாக பெற்றோர்கள் சென்னைக்கு வந்தனர். திடீர் உடல்நலக்குறைவு ஏற்பட்டதாகவும் வைசாலி இறந்து விட்டதாகவும் பாதிரியார் தகவல் தெரிவித்தார். அதன் அடிப்படையில் வந்தனர். ஆனால் பிரேதத்தை பார்க்கும் பொழுது தங்களுடைய மகள் கழுத்தில் காயம் ஏற்பட்டதை அதிர்ச்சியடைந்த பெற்றோர் உடனடியாக காவல்துறையினருக்கு தகவல் தெரிவித்தனர். காவல்துறையினர் கைது செய்து விசாரித்த பொழுது தங்கள் இருவருக்கும் வாக்குவாதம் ஏற்பட்டதாகவும் குடும்பத்தில் அமைதி இல்லை என்றும் அதனால் தன்னுடைய மனைவியை அடித்து கொன்றுவிட்டு உடல்நலக்குறைவினால் இறந்துவிட்டதாக நாடகமாடியதாக தெரிவித்தார் பாதிரியார் விமல்ராஜ். ஆனால் பெற்றோர்கள் இதற்கு பின்னால் வேறு ஏதாவது பிரச்சனை இருக்கலாம் என்று அவர்கள் தெரிவித்தனர். காவல்துறையினர் துருவி துருவி விசாரித்த பொழுது அதிர்ச்சிகரமான உண்மைகள் வெளியே வந்தன. அதாவது விமல்ராஜ் அந்த பகுதியில் உள்ள ஜெபசீலா என்ற ஒரு பெண்ணோடு கள்ள தொடர்பில் இருந்திருக்கிறார். இருவரும் சேர்ந்து போதை மாத்திரைகள், கஞ்சா உள்ளிட்ட போதைப் பொருட்கள் விற்பனை செய்துள்ளனர். மும்பையில் இருந்த பொழுது விமல்ராஜ் அங்கு உள்ள ஒரு மெடிக்கல் ஷாப்பில் பழக்கம் ஏற்பட்டு போதை மாத்திரைகள் அங்கிருந்து கொள்முதல் செய்துள்ளார். சென்னையில் கல்லூரி மாணவர்கள் மற்றும் ஆட்டோ ரிக்ஷா ஓட்டுநர்கள், சுமை தூக்கும் தொழிலாளர்கள் மற்றும் பொதுமக்களுக்கு இந்த விமல்ராஜ் மற்றும் ஜெபசீலா இருவரும் இணைந்து இந்த கஞ்சா போதைப் பொருட்களை விற்றுள்ளனர். ஒரு நாள் வீட்டில் இந்த மாத்திரைகளை, போதைப் பொருட்களை பார்த்த பாதிரியார் மனைவி வைசாலி இது என்ன என்று கேட்டார். பொதுமக்களுக்கு விற்பதற்காக என்று கூறினார். போதைப் பொருள் என்பதை அறிந்து கொண்ட வைசாலி தான் ஒழுங்காக இந்த தொழிலை விட்டு விடுமாறும் இல்லாவிட்டால் காவல்துறையில் புகார் அளிப்பேன் என்றும் மிரட்டியுள்ளார். இதை தன்னுடைய கள்ளக்காதலி ஜெபசீலாவிடம் தெரிவித்தார் விமல்ராஜ்.
இறுதியில் ஜபசீலா ஆலோசனைப்படி போதைப்பொருள் விற்கும் கும்பலை சார்ந்த 5 ஆண்கள் ஜபசீலா, பாதிரியார் விமல்ராஜ் ஆகியோர் விமல்ராஜின் வீட்டிற்கு வந்து விமல்ராஜின் மனைவி வைசாலியை அடித்து கொன்று நாடகமாடியுள்ளனர். காவல்துறையினர் விசாரணையில் இந்த உண்மை தெரிய வந்தது. இந்த கும்பல் கைது செய்யப்பட்டுள்ளது. போதைப் பொருளை விற்ற பாதிரியார் கைது என்று செய்திகள் வந்துள்ளன. மிகவும் வருத்தம் அளிக்கிறது. ஒரு கிறிஸ்தவ பாதிரியார், போதகர், பாஸ்டர் இவரே வந்து கஞ்சா வித்திருக்காரு, போதைப் பொருள் வித்திருக்காருன்னா ரொம்ப வெக்கக்கேடான விஷயம். பசுதோல் போர்த்திய புலிகள் இன்றைக்கு கிறிஸ்தவ மதத்தில் இருக்குது. பசுத்தோல் போர்த்திய புலிகள் இன்னைக்கு கிறிஸ்தவ மதத்தில் இருக்குது. அதுதான் வேதனையான விஷயம். கையில் பைபிளை தூக்கிட்டாங்கன்னா அது பசுமாடு அப்படின்னு நினைக்கிறோம். ஆனால் இன்றைக்கி புலிகள் தான் வந்து கையில் பைபிளை தூக்கிட்டு பசுமாடுன்னு சொல்லி காமிச்சிக்கிட்டு நாடகம் ஆடுது. பசுத்தோல் போர்த்திட்டு ஹாலே லூயா ஹாலே லூயா பிரைஸ் லார்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஏமாத்துறாங்க. அதனால் கிறிஸ்தவ பாதிரியார்களே இந்த மாதிரி கீழ்த்தரமான செயல்களில் ஈடுபடுவது ரொம்ப வேதனையான விஷயம், வெக்கக்கேடான விஷயம். இது கிறிஸ்தவ மதத்துக்கு இழுப்பு, கிறிஸ்துவ அசிங்கப்படுத்துவதற்கு சமம். இந்த மாதிரி சில கீழ்த்தரமான ஜென்மங்கள்னால தான் கிறிஸ்தவ மதத்துக்கே நல்ல பெயர் கெட்டுப்போகுது, அந்த பெயர் கெட்டுப்போகுது. இன்னைக்கு கிறிஸ்டியன்ஸ்க்கே ஒரு மரியாதை இல்லாமல் போச்சுன்னா அது காரணமே இவங்க தான். இன்றைக்கி இந்த மாதிரி ஆளுக்க பணம் சம்பாதிக்க வேண்டும்ன்ற குறுகிய புத்தி உள்ளவர்கள் இந்த மாதிரி செயலில் ஈடுபடுறாங்க. ரொம்ப வேதனையான விஷயம், ரொம்ப வருத்தம் அளிக்குது. கிறிஸ்து வந்து கண்ணீர் விடுகிறார் என்று தான் சொல்ல வேண்டும்.